சந்திரன் மீது ராகு இடமாற்றம் உண்டாகும். பயணம் அதிகம் உண்டாகும். செலவு அதிகம் உண்டாகும். விரயம் அதிகம் உண்டாகும். ஜாதகர் ஏமாற்றம் அடைதல் அல்லது ஏமாற்றப்படுதல் அல்லது எதையாவது தொலைத்தல். தீய பழக்கம் உண்டாகும் அல்லது மாறும் அல்லது அதிலிருந்து விடுபடுவார்கள். புதிய பெண்கள் தொடர்பு உண்டாகும். முதலில் பெண் தொடர்பு இருந்தால் அதை தொடர்பை துண்டித்து விடுவார்கள். வாகன மாற்றம் உண்டாகும். காலம், இடம், வாகனம் என்பதால் தாயார் பற்றி கேள்வி எழும். மேற்கல்வி வடிதல் உண்டாகும். ஜலதோஷம், மூக்கடைப்பு, சுவாச கோளாறு உண்டாகும். புதியதாக கடன் வாங்குவார் அல்லது பழைய கடனை அடைப்பார்கள். புதியதாக வீட்டின் மீது கடன் வாங்குவார்கள் அல்லது பழைய கடனை அடைப்பார்கள். காலபுருஷனுக்கு நாலாம் இடம் வீடு, பொருளாதார வளர்ச்சி அல்லது தடை உண்டாகும். புதியதாக போர் போடுவார்கள். பெண்கள் பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை உண்டாகும். புதியதாக இடம் வாங்குவோர் அல்லது அடகு வைத்த இடத்தை மீட்பார்கள். குழந்தைக்கு பால் இல்லை, அதாவது தாய்ப்பால் குறை உண்டாகும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்வார்கள். குழந்தைகள் நீச்சல் பயிற்சி அளிப்பார்கள். திடீர் காதல் உண்டாகும். நாலாம் இடம் சுகபோகத்தை தூண்டும். படுக்கறை மாறும், கட்டில் மாறும், படுக்கை பெட் மாறும். வீட்டை அலங்காரப்படுத்துவார்கள் அல்லது அழகுபடுத்துவார்கள். மழைநீர் வீட்டிற்குள் வரும் அல்லது மழைநீர் ஒழுகும். இருதய பயம் உண்டாகும். மருத்துவ செலவு உண்டாகும். பயணம் சார்ந்த வேலை அமையும். புதிய பெண் அதிகாரி வருவார்கள். அவர்களால் தொல்லை உண்டாகும். வழக்கமாக உண்ணும் காய்கறிகள் மாற்றம் அடையும். ஆடைகள் மாற்றம் செய்வது மற்றும் பழைய ஆடைகளை வெளியேற்றுவது. துணிகளை சலவை செய்வார்கள் அல்லது அதை நிறுத்திவிட்டு புதியதாக லாண்டரி கொடுப்பார்கள். விவசாயம் சம்பந்தமான எண்ணம் உண்டாகும். நாலாம் அதிபதி அல்லது செவ்வாய் தொடர்பு கொண்டால் வாகனம், இடம் விற்பது நடக்கும். இதில் பதினோராம் அதிபதி சம்பந்தப்படுவது இடத்தை லாபத்திற்கு விற்பார்கள். இதில் பன்னெண்டாம் அதிபதி சம்பந்தம் இடத்தை விற்று வேறு இடம் வாங்குவார்கள். இதில் மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட கடன்களை கட்ட இடத்தை விற்பார்கள். இதில் தொழில் சம்பந்தப்பட்ட திருமணத்திற்காக இடத்தை விட்டு செலவு செய்வார்கள். அதாவது இருக்கும் வீடு பார்த்து வீடு சம்பந்தமாக அந்த இடத்தை விற்பார்கள். புதிதாக வாட்டர் பில்டர் வாங்குவது அல்லது ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுவார்கள். கடல் கடந்து செல்வார்கள். கடல்சாரா படிப்புகளை படிப்பார்கள். அதாவது மெக்கானிக், மரைன் இன்ஜினியரிங் படிப்பார்கள். மீன் பிடித்தல், மீன் வியாபாரம் செய்தல், கப்பல் படகு வாங்குதல் போன்றவை நடக்கும். உணவுப் பொருள் சம்பந்தமான கேள்வி உண்டாகும். நீர் சார்ந்து அல்லது நீர் சார்ந்த சூழ்ந்த இடத்திற்கு செல்வார்கள். இது பரிகாரம். கடல் பகுதி செல்லுதல், பதிலுக்கு செல்லுதல்.
சீதன தோஷம் நிலையால் காய்ச்சல் உண்டாகும். காலபுருஷன் நாலாம் இடம் என்பதால் குறைந்த நாலு நாட்கள் சந்திரன் தசாவருடம் பத்து ஆண்டுகள் ஆவதால் பத்து நாட்கள் காய்ச்சல் தொடரும். மறதி உண்டாகும். இது கற்பனை உண்டாகும். கவிதை கட்டுரை எழுதுவார்கள். பெண் வாடிக்கையாளர் அதிகமாக வருவார்கள். பிறந்த இடம் மற்றும் உறவினர் பற்றி எண்ணங்கள் அதிகம் உண்டாகும் அல்லது அவர்களிடம் இருந்து ஜாதகரை பிரிக்கும். கிரகப்பிரவேசம் மற்றும் வாஸ்து பூஜை போன்றவற்றில் அதிக ஈடுபாடு உண்டாகும். அந்த விசேஷங்களில் கலந்து கொள்வார்கள். உறவினர் ஒருவர் புது வீடு கட்டுவார். அதில் இவர் கலந்து கொள்வார். பெண்களுக்கு மாதவிடாய் மற்றும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை உண்டாகும். நான்காம் இடம் என்பது வளர்ப்பு பிராணியை குறிக்கும் இடமாகும். வளர்ப்பில் அதிக பிரியம் காட்டுவார்கள். ஆடு மாடு குட்டி போடும். ஜாதகர் அவை அனைத்தையும் விற்று விடுவார். நீரில் கண்டம் உண்டாகும். அதனால் மழையில் நனையக்கூடாது. ஓடை ஆறுகளை கடக்கக்கூடாது. உணவு ஒவ்வாமையினால் வாந்தி உண்டாகும். மளிகை கடை மற்றும் சலவை கடை மாறும். நான்கு ஜீவசமாதி வழிபாடு செய்வார்கள். கல்லறை புதிதாக மரம் வளர்ப்பில் அல்லது பழைய மரத்தை வெட்டி எடுப்பார்கள். பெண் தெய்வ வழிபாடு உண்டாகும். சாமி படங்களை மாற்றுவது நடக்கும் அல்லது புதிதாக வாங்குவார். சாமி படத்தை இடைமாற்றி வைப்பார்கள். புதிதாக புத்தகம் வாங்குவார்கள். உணவு விசேஷமாக ஃபுட் பாய்சன். வழக்கமாக பயன்படுத்தும் பற்பசை சோப்பு மாறுதல் அடையும். புதிதாக அழகு நிலையம் செல்வார்கள் அல்லது ஏற்கனவே சென்ற அழகு நிலையம் கடையை மாற்றி வேறு அழகு நிலையம் செல்வார்கள். ஒப்பனை பொருட்கள் மாறும். வீட்டில் புதிதாக சாதாரண மீன் தொட்டியை வைப்பார்கள் அல்லது ஏற்கனவே இருந்தால் அதை எடுத்து விடுவார்கள். வலிப்பு நோய் உண்டாகும்.